Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது எஸ் முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு எஃப்சி ஒரு அஞ்சு மாதமும் இன்சூரன்ஸ் அஞ்சு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருந்தாவே எடுத்துக்கலாம். வண்டி பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியில் நாலு டயருமே ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது பாருங்கள். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் வண்டி எடுத்துக்கலாம். உங்கள் சே உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணித்தரோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எங்கே வண்டி எடுத்தாலும் நேரில் போய் ட்ரையல் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி டயர் எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள். தொட்டி கண்டிஷனும் பாருங்கள், தொட்டி பிளாட்ஃபார்ம் எல்லாமே நல்லா இருக்குது. சைடு ஆங்கிளும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி அஞ்சு லட்ச ரூபா மட்டும் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன பேசி உங்களுக்கு தகுந்த ரேட்டில் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் உங்கள் ட்ராக் கிளியராக இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே லிமிட்டட் ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு நாலு லட்ச ரூபா மினிமமாக கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து சேர்ந்து கூட கிடைக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து நேரில் வந்து ட்ரையல் பார்த்தாவே பிடிக்கும், அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் நீங்கள் வந்து பார்க்கலாம். கிலோமீட்டரும் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனரு, வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, கட்டு type strong, stepney, wheel spanner, jack எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துகிட்டு போகலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி கொடுப்பாங்க. வண்டியோட ரேட்டு வந்து அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு நாலு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். ரெக்கார்டு கையில் இருக்குது, சரண்டர் பண்ணி ரெடியாக இருக்குது. நேரில் வந்து பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.